ஏய், டீ, டீ.
ஆ புழங்குடி. ஐ புழங்குடியா கூடும் புழங்குடி.
நீ விட்டு விட்டு நக்கு.
இல்லை குழந்தைக்கிறான்.
அம்மா தாயே முத்தம்மா அம்மா, என்னென்ன பண்றாங்க?
ஆ, நான் போயிடுவான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி போய் எடு. அம்மா முத்தம்மா அம்மா, இது எதுக்கு உதவா கூடி? அம்மா எதுக்கு உதவா கூடி? இதுக்கு எத்தனைய எத்தனைய பாடு அம்மா, எத்தனைய எத்தனைய பாடு. எங்கும் பின்னம் சுருகாடு, நம்ம எல்லோரும் ஆடும் வீடு.
இது எதற்கும் உதவா கூடு, இது எதுவும் உதவா கூடு, இது எத்தனையோ எத்தனையோ பாடு, எங்கே பின்னால் சுடுகாடு, நம்ம எல்லோருக்கும் அருவி.
தம்பி பாலு, இது எதுக்கு உதவா கூடி?
ஆமா
இதுக்கு எத்தனையோ எத்தனையோ பாடு,
பாடு
மாமா, ஆமா,
எங்கும் பின்னர் சுருகாடு, நம்ம எல்லோரும் வாடு வீடு.
சுடுகாடு வீடு இது கிடையாது தம்பி, நம்ம வாழுற வீடு இது கிடையாது.
இந்த வெடி. ஆ ஆ ஆ தம்பியா, ஒன்று கோபுல போ.
இதெல்லாம் இருக்கு பார்.
அம்மா இன்னைக்கு தானே கூட அம்மான்னு.
அலையாதடா, நாக்கு தொங்க போட்டு அலையாத.
போடா போடா போடா, கூட்டி போட்டு நாயா.
இப்ப எதுக்கு உதவா கூடி?
ஆ ஆமா, பாடு காடு,
இதுக்கு எத்தனையோ எத்தனையோ பாடு, எங்கும் பிணம் சொருகாடு, நம்ம எல்லோரும் வாடு வீடு சொன்னனே.
இதா வீடு. ஆ ஆ ஆமா.
நீ சீட்டு வீடு கட்டியிருக்கலாம், அல்லது ஓட்டு வீடு கட்டியிருக்கலாம், ஒரு வீடும் கட்டியிருக்கலாம், நாலு மாடி வீடும் கட்டியிருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் உன் வீடாகுமா?
நான் கூரை கூட கட்டி தான் வச்சுக்கிறேன். ரவ சந்து கூட வந்து காற்றுல வர மாட்டேங்குது. ரவ சந்து.
இது எதுக்கு உதவா கூடுன்னு சொன்னேனே, இது இன்னத்துக்கு உதவும் சொல்லு பாப்போம்.
ஆமா. எதுக்கு? சலே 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 சலே.
அந்த மூலையில இருக்குது பாரு கடை.
அம்மா அம்மா அக்கா,
இருங்க, பேசாதீங்க, இருங்க.
முதல்ல சாவ போகிறான், சத்தம் போடாதீங்க.
யாரா மத்தலக்காரன் சாவ போறான்? என்னடா
டீ குடிக்கிறான், டீ குடிக்கிறான்னு சொல்கிறான்.
டீ குடிக்கிறாரு சொல்லு தம்பி.
ஆமாம்
அது எதுக்கு உதவா கூடு சொன்னேன்னு, அந்த மூலையில இருக்குது பாரு கடை.
ஆமாம். ம் ஆ ஆ ம் ஆ ம்.
அந்த கடைக்கு போய் ஒரு 5 ரூபாய் கொடுத்து ஒரு பலூனை வாங்குறோம். அந்த பலூனை வாங்கி அதை காத்த விட்டு அதை எவ்வளவு நேரம் வச்சிருக்க முடியும்?
ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம்.
10 நிமிஷம் அல்லது 5 நிமிடமோ அதான் வைத்திருக்கலாம்.
ஆமாம். ம் ஆ
அந்த பலூனில் ஒரே ஒரு குண்டூசி எடுத்து குத்தி விட்டா பட்டார் ரெண்டு வெடித்திரும்.
வச்சிருவோம்.
என்ன வெடித்திரும்?
அந்த பலூன் வெடிச்சிருவான்.
அந்த பலூன் எப்படி வெடிக்குதோ இப்ப நல்லாவே இந்த எதற்காக இங்க தெருக்கூத்து இந்த முத்தம்மாள் அம்மா சாலோப சாயுப சாருச்சம் என்று சொல்ல முடியான நான்காவது அடைய வேண்டும் என்று, அது முற்றி மோட்சம் எறிய வேண்டும் என்று, அது அம்மனுக்காக இந்த ஓர் இரவு கேளிக்க வைத்திருக்காங்க.
ஆமா. எதுக்கு வச்சுக்கிறான்னு கேக்குறேன். ஆமா. ஆ. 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 ஆமா. ஆ.
இந்த ஓர் இரவில் நீ இப்பொழுது அகட விகட பப்பு நாங்க நடிக்கிற, என்கிட்ட நல்லாவே உங்ககிட்ட கேட்கிற.
ம். ஆமா ஆமா. ஆ.
இப்போ ஒரு ஒண்ணுக்கு விட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுங்குற.
ஆ.
அப்போ உன்னை நல்ல பாம்பு கடிச்சு நீ சேர்த்துட்டா
அப்படியே நான் ஒரு ஆள் இல்லை, 17 பேர் ஆட்டக்காரங்கிற நம்ம.
ஆமா
நான் ஒரு ஆள் செட்டா கூட உங்களை 17 பேர் நான் சும்மா விட்டு விடுவேன்.
சேர்த்துட்டா ஏன் என்ன பண்ணுவ?
பின்னாடி எடுத்துன்னு விட மாட்டேன்.
எங்க எங்க போய்?
அங்கே போய் ஆட்டம் ஆடுறான். அங்கே ஆ.
எங்க சுடுகாட்டுல? அங்க யார் பாக்குறது?
நம்மளுக்கு முன்னாடி எவன் செத்தானா அவன் ஏற்றி உட்காந்து பார்க்குறான்.
ஏண்டா லைட்டு மரலாம்?
ஆட்டு பாரு, மண்டோட கிடக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆ டேய்
மண்டவாடு, கை, காலு, தோல்
அதெல்லாம் எடுத்து கட்டுவேன். சரி தம்பி, இப்ப நீ அங்கிருந்து ஆட்டத்துக்கு வந்தியா வீரமடையில இருந்து அங்கிருந்து வரும்பொழுது அந்த மூலையில வரும்பொழுது உன் செருப்பு அறுந்து போயிருக்கும்.
ஆமா
உன் காலில் இருக்கிற செருப்பு, அந்த செருப்பை அக்கா அக்கா இந்த வடமருதூர்ல ஆட்டம் ஆட போறேன், நான் விடிய காலையில போகும்பொழுது இந்த செருப்பை எடுத்துட்டு போறேன், இந்த செருப்பு இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுட்டு போறேன்.
ஆமா ஆமா. ஆ. ஆ. ம். ஆமா. ம்.
சரிப்பான்னு ஒத்துக்கிறாங்க அந்த அக்கா.
ஆமா.
அப்ப அந்த இடத்துல நீ செத்து போயிருந்தா அந்த செருப்புக்கு இருக்கிற மரியாதை உன்னை என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ. என்ன போனோம் போனோம் போனோம்.
என்னன்னு சொல்லுவாங்க? போனோம், தூக்குடா அந்த பணத்தை.
தூக்குடா அந்த பணத்தை.
தூக்குடா, என்னடாமா பணம் கணக்குதா, தூக்கி போய் எறிடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப நீ போனோம், அந்த செருப்புக்கு இருக்கிற மரியாதை
ஆ. இந்த பணத்துக்கு இந்த மனிதனுக்கு கிடையாது.
இந்த பாழா போன உடலுக்கு கிடையாது.
ஆமா.
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குவான்.
ஆ.
அந்த குங்குமத்தை எங்க வைப்பான்?
சோத்துல வைப்போம்.
இருப்பா ஐநா இரு. 5 ரூபாய் கொடுத்த குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைப்போம்?
ஆமா. சூத்துல வைப்போம்.
டேய் கம்யூனிட்டி, நெத்தியில வைப்போம்.
நெத்தில வைப்போம்.
நெத்தியில வைப்போம்.
ஆ.
அல்லது நெத்தியில வைத்து விட்டு எங்க வைப்போம்?
எங்க?
பூஜை ரூம்ல வைப்போம்.
பூஜை ரூம்பு.
ஆமா.
ஆமா.
5 ரூபாய் குங்குமத்துக்கு இருக்கிற மரியாதை 500 ரூபாய் வாங்கி கொடுத்து செருப்பு வாங்குற, அந்த செருப்புக்கு கிடையாதுற செருப்பு இந்த மரியாதை.
ஆ. ஆ. ஆ.
சரியா?
ம்.
இந்த பாழாப்பன உடலுக்கு ஒண்ணுமே கிடையாது.
எப்படி? ஆ.
இந்த பாழாப்பன உடல் எப்படிலாம் நம்ம பிறக்கிறோம், யார் வயித்துல பிறக்கிறோம், எப்படி வளர்றோம்,
ஆ. ஆ. ஆமா.
ஆமா.
எப்படி இருக்கிறோம் அப்படின்னு தெரியுமா?
எப்படி?
ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன்,
பலே பலே பலே.
ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன் இந்த மண்ணிலே வந்துதான் பிறக்கிறான். அவன் என்னமோ ஏதோ கொஞ்ச நாள் இறந்துட்டு இந்த மண்ணுக்கே இரையாகிறான். இந்த மண்ணுக்கே இரையாகிறான்.
ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனுஷன் மண்ணுக்கே இரையும் ஆகிறான்.
என்னமோ ஏதோ இறந்துட்டு பிறகு மண்ணுக்கே இரையாகிறா. எதற்கு உதவா கூடு, இது எத்தனைய எத்தனைய பாடி. இங்கே பின்ன சுடுகாடு, நம்ம எல்லோரும்
ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன் இந்த மண்ணிலே வந்து தான் பிறக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
அவன் என்னமோ ஏதோ கொஞ்ச நாள் இறந்துட்டு இந்த மண்ணுக்கே இரையாகிறான்.
யாருடா?
ஏன்னா உங்க அம்மா யாரு? உங்க அம்மா யாரு?
ஊரை ஊரை ஆரை ஆரை.
நான் ஊராயா? ஏய், அம்மா ஆராயா ஆராயி எதுக்கு பேர் வச்ச?
ஓ ஆமா.
சரச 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 சரச.
எப்படி பேர் வச்சாங்க?
இருக்கிற நாலு ஜனம் தான் உட்காந்துக்கிறீங்க, ஏன் அந்த சத்தம் போடணும்?
உங்க அம்மாவுக்கு ஆராயின் பேர் வச்சாங்க.
ஏன் பேர் வச்சாங்க?
ஏன்?
எங்க அம்மா வந்து 5 மணிக்கு வந்து சோத்து மணி 6 ஆயிப்பா ஆறாயி.
ஆ ஆ ஓஹோ, பொருத்தமான பேரு.
என் பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்ன பேரு?
என் பேர் தாண்டாயன்.
எதுக்கு எதுக்கு உன் பேர் தாண்டாயின்னு வச்சாங்க?
என் பேர் தாண்டாயன்னா என்ன தெரியுமா?
ஆ
எதுக்காத்த செடியை தாண்டி தாண்டி போவேன், தாண்டாயா.
அதனால ஆ தாண்டா.
தம்பியா, நீ எங்க தாண்டி வர பண்ணியா?
ஓ
உன் காலை தாண்டி வரும்.
ஓ முகாரி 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 முகாரி.
தம்பி, ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன் ஒரு பெண்ணிலே இந்த மண்ணிலே வந்து தான் பிறக்கிறான்.
ஆ
ஆமா
ஆமா
அவன் என்னமோ ஏதோ சொல்லிவிட்டு இந்த மண்ணுக்கே இரையாகிறான்.
ஆமா. ஐயா ஐயா, கையெடுத்து கும்பிட்றேன், சத்தம் கூட இல்லைங்க.
டேய், அவங்க பேசினா இருக்க விடு.
நீ நட்டுப்பா நட்டுப்பா நட்டுப்பா.
சரி சரிப்பா.
ஆ
அப்ப நீ யார் வயிற்றுல பிறந்த? உங்க அம்மா வயிற்றுல பிறந்த.
ஆமா
ஒரு பொண்ணு வயிற்றுல தானே பிறந்த.
ஆமா.
ஆமா.
ஒரு பொண்ணுடைய அருமை தெரியாதல்ல உனக்கு?
தெரியாது.
தெரியாதுல்ல? தெரிந்தா அப்புறம் ஏன் நீ கெட்டிக்கார ஆடுற? காலையில இருந்து என்ன வேலை பண்ணன்னு எனக்கு தான் தெரியும்.
காலையில என்ன வேலை பண்ண
இருக்குதான் அவனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அம்மா. அதையும் இழுத்து போட்டு சாத்தி சாத்தி ஒரு கண்ணு நொல்லை ஆகிட்டான்.
ஆமா சரிப்பா, அது போனால் மகட்டும்.
இருக்குது?
ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஏன் ஒரு 10 பொண்டாட்டி எடுத்து வச்சுட்டு போயேன். ஐயா எனக்கு
நம்ம இங்க வா, இங்க வா. அது புடிங்கதான் வருவான்.
இறைவனிட கையேந்துங்கள்,
யாருட்ட யார்கிட்ட யார்கிட்ட?
இறைவனிடம் கையேந்துங்கள்,
டேய் டேய், இறைவனிடம் நல்லா சுத்தமா அழுத்தம் திருத்தமா பாடு
இறைவனிடம் கையேந்துங்கள்.
என்ன சங்கரா இதை கேட்க மாட்டீங்க?
தம்பி. அது போல மகட்டும். இத நம்ம உடலாகப்பட்டது இருக்குது.
ஆமா,
இது எத்தனை ஜான் உயர கோட்டை?
எப்படி
இதுக்கெல்லாம் எப்படி தெரியுமா நம்ம பாடுறோம்?
எப்படி?
இது 8 ஜான் உயர கோட்டை.
இது உயர கோட்டை,
இதில் இருப்பது இது 8 ஜான் உயர கோட்டை. இதில் இருப்பது 9 ஓட்டை.
மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை, காலம்தான் சேட்டை.
இது 8 ஜான் உயர கோட்டை, இது 8 ஜான் உயர கோட்டை, மனதில் இருப்பதோ 9 ஓட்டை, மனம் கட்டுவதோ மன கோட்டை, இந்த காலனை வந்தா இது எதுக்கும் உதவா கூடு, இது எதுக்கும் உதவா கூடு, இது எத்தனையோ எத்தனையோ பாடு, எங்க பின்ன சுடுகாடு, நம்ம எல்லோருக்கும் வேலை.
அம்மி, அத இருக்குது நம்ம கரம்.
ஆ ஆமா.
இந்த கரத்தால் இந்த கோட்டையை அளந்து பார்த்தா இது 8 ஜான் உயர கோட்டை.
ஆ ஆமா. 8 தான்.
ஆமா, இதில் இருப்பது 9 ஓட்டை.
ஆமா. ஆ மணக்கோட்டை.
மனிதர் கட்டுவது மன கோட்டை. 4 மாடி வீடு கட்டலாம், 5 மாடி வீடு கட்டலாம், 5 ஏக்கர் நிலம் வாங்கலாம், நம்ம பஸ் வாங்கலாம், காரு வாங்கலாம் அப்படின்னு மனக்கோட்டை தான் கட்ட முடியும்.
ஆமா. வீடு கட்டலாம். ஆமா. ஆ ஆ ஆமா.
சரியா?
ஆ ஆ செய்ய முடியாது.
மனக்கோட்டை கட்டுறவன் யாராலையும் செய்ய முடியாது. சரியா?
ஆ ஆ ஆமா.
அப்ப இது இருக்காங்களே முத்தம்மா, இவங்களை தூக்கின்னு போகும்பொழுது எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ எப்படி?
8 கால் நடந்து வரும், 8 கால் நடந்து வருவோம், 2 கால் நீட்டி இருக்கும், சட்டியில நெருப்பு வரும், சொந்த ஜாதி ஜனம் கூட வரும். 8 கால் நடந்து வரும், 2 கால் நீட்டி இருக்கும், சட்டியில நெருப்பு வரும், சொந்த ஜாதி ஜனம் கூட வரும்.
ஆ ஆமா ஆமா. ஆ 8 கால்னா யாரு?
8 கால்னா யாரு? 8 கால்னா யாரு?
யாரா? 8 கால்னா அந்த 8 கால் பூச்சி இருக்குமே, அது இல்லடா.
தம்பி, 8 காலம் சொன்னனே, அந்த பானையை தூக்கும் பொழுது 4 பேராகப்பட்டவர் தூக்குவார்.
ஆமா.
4 பேருக்கு எத்தனை காலு?
8 கால்.
8 கால்.
ஆமா.
அது 2 நெகுத்தடியா நீட்டா போட்டு இருப்பாங்க பாரு, பாடகழி.
ஆமா. ஆ 2 கை.
2 கை, அந்த 2 கால், அந்த 2 கை நீட்டி இருக்கும்.
ஆ ஆமா. 8 கால் 2 கை. ஆ நெருப்பு வரும்.
முன்னாடி சட்டியில நெருப்பு வரும், பின்னாடி சொந்த ஜாதி ஜனம் எல்லாம் கூட வருவாங்க.
ஆமா ஆமா.
இந்த அம்மாக்கு அழுதுங்கன்னு.
ஆ
சரியா? அப்ப வீடு வரை உறவு என்பார்,
இறைவா, இறைவா, இறைவா.
வீடு வரை உறவு என்பார், வீதி வரை மனைவி என்பார், காடு வரை பிள்ளை என்பார், கடைசி வரை யாரோ.
இது எதுக்கோ உதவா கூடு, இதுக்கு எத்தனையோ எத்தனையோ பாடு. ஐயா எங்கும் சுண்ணம் துறங்காடு, நம்ம எல்லோரும் வாழும் வீடு. இதோ எந்நாட்டிற்கு முன்னாடிபடியாக இருக்க முடியாது.
ஆ ஆ
இதோ நல்ல நேரத்தில் அதோ வட மருதூர் நகரத்தில் இருக்க முடியாது.
ஆமா.
ஆரோயில் தந்தை பேர் என்னப்பா?
தந்தை
ஐயனார் என்று சொல்லக்கூடிய அப்பர் அவர்கள் இதோ என்னுடைய இஷ்டகுல தேவதையாக இருக்க முடியாது ஸ்ரீ ஐயனார் அப்பன் அன்னவர் புனப்பெயரை கொண்ட இந்த வடமதுரூர் நன்னகரத்தில் இருக்க முடியாது ஆரோயில் தந்தை ஐயனார் அப்பன் ஐயனார் என்று சொல்லக்கூடிய அரப்பர் அவர்கள் இந்த வீரமடை சேர்ந்த இந்த துளசி நாடக சபா கம்பெனி உரிமையாளர் எம் முருகன் நாடக ஆசிரியர் அவர் பிள்ளையாக இருக்க முடியாது இந்த எம் விக்னேஷுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50 அன்னவர் குடும்பத்தில் 50 50 லட்சமாக இருந்து இதா என்னுடைய பாட்டியாக இருக்க முடியாது முத்தமால் பாட்டி இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
சுபேஜி.
சுபேஜ்.
அது மட்டுமல்லாத ஆரோக்கிய தந்தை இந்த வடமருதூர் நன்னகரத்தில் இருக்க முடியாது மணிவண்ணன் என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள் இந்த வீரமடை சேர்ந்த துளசி நாடக சபா கம்பெனி உரிமையாளர் முருகன் நாடக ஆசிரியர் பிள்ளையாக இருக்க முடியாது இதோ விக்னேஷுக்காக 50 அது குலப்பாகத்தை சேர்ந்த ஆரோக்கியர் மைத்துனர் அந்த மிருதங்கம் வாசிக்க முடியான அது ஆரோக்கியர் மைத்துனர் அவருக்காக 50 ரூபாய் கொடுத்திருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா.
அன்னவர் குடும்பத்தில் அது 100 100 லட்சமாய் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆ ஆஹா.
சுபேஜி.
சுபேஜ்.
சரி தம்பி.
ஆ
எங்க போனான்? எங்கடா போனா?
குண்டத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி.
குண்டத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு
குண்டத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு.
கொஞ்சங்களே போல வந்தாங்க உன கோவில கட்டி
உன கோவில கட்டி கும்பிட போறியா குத்தில.
என்னத்துல கும்பிட போற?
ஐயோ,
என்னத்துல என்னத்துல கும்பிட போற?
சரி மாமா, காலைல பொண்ணு தூக்கிறேன்.
சரி மாமா, காலைல அவன் பொண்ணு தூக்கிட்டு இங்க வாங்க. என்ன பண்ற? எதுல கட்ட போற? எதுல கட்ட போற?